ஓம் சரவணபவ. வெற்றிவேல் வீரவேல் வேலும் மயிலும் சேவலும் துணை.
ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும்.
தலைவிதியை மாற்றி எழுதும் மகா கந்த சஷ்டி விரதம்.
48 நாள் விரதம் இருக்கும் முறை, நிறைவு முறை, விரதம் ஆரம்பம், முடிவு தேதி, 48 நாளும் எந்த உணவு சாப்பிடணும், அசைவம் சாப்பிடலாமா, பெண்கள் மாதவிடாய் நேரத்தில் எப்படி விரதம் கடைபிடிப்பது?
பொதுவாக சபரிமலை ஐயப்பனுக்கு தான் 41 நாட்கள் மாலை அணிந்து மண்டல விரதம் இருப்பாங்க. ஆனா ஐயப்பனுக்கு மட்டுமின்றி முருகப்பெருமானுக்கும் 48 நாட்கள் விரதம் இருக்கக்கூடிய வழக்கம் வந்துட்டு இருக்கு. தீவிர முருக பக்தர்களும் முருகனிடம் தாங்கள் முன்வைத்த வேண்டுதல் நிச்சயம் நடந்தே தீரணும் அப்படின்றதுக்காக இந்த விரதத்தை வந்து கடைபிடிப்பாங்க. இந்த வருடம் மகா கந்த சஷ்டி விரதம் எப்ப வந்து துவங்குது, முருகனுக்கு 48 நாட்கள் கந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்க எந்த நாள்ல விரதத்தை வந்து துவக்கணும், விரதம் துவங்குவதற்கான முறை என்ன, விரத காலங்கள்ல என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன மந்திரங்கள் சொல்லி முருகனை வழிபடணும் அப்படின்ற முழு தகவலையும் இந்த பதிவில் வந்து கொடுத்திருக்கேன். மகா கந்த சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு மிகவும் அவசியமான பதிவு. அதனால பதிவை முழுவதுமா வந்து பாருங்க, முழு தகவலையும் தெரிஞ்சுக்கிறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் வந்து கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல கருணைக்கடலை கந்தா போற்றி அப்படின்ற ஒரு கமெண்ட்டும் வந்து கொடுத்துருங்க. முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கும் கேட்ட வரங்களை பெறுவதற்கும் உரிய மிகச்சிறந்த நாள் அப்படின்றது சஷ்டி திதி. மாதந்தோறும் வளர்பிறை மற்றும் தேய்பிறையில் சஷ்டி திதி வரும்போது பக்தர்கள் முருகப்பெருமானை வேண்டி விரதம் இருக்கிறது வழக்கம். இருந்தாலும் அதிகமான முருக பக்தர்கள் சஷ்டி விரதம் கடைபிடிப்பது ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய மகா கந்த சஷ்டி விழாவின் போதுதான். முருகப்பெருமான் சூரனை வதம் செய்து தேவர்களை காத்த திருநாள் அப்படின்றதுனால ஐப்பசி மாத அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய பிரதமை திதியில் துவங்கி சஷ்டி வரை சிலரும் சப்தமி வரை சிலரும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வதுண்டு. மகா கந்த சஷ்டி விரதத்தை பொறுத்த வரைக்கும் மிளகு விரதம், இளநீர் விரதம் அப்படின்னு பல வகைகள் வந்து இருக்கு. போன வருடம் ஏற்கனவே நாம கொடுத்த பதிவுகளில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த முறையில் நாம விரதம் இருக்கணும், அதே மாதிரி மாலை அணிந்து விரதம் இருக்கிறவங்க எப்படி வந்து விரதம் வந்துட்டு இருக்கணும், மாலை போடாம விரதம் இருக்கிறவங்க எப்படி விரதம் வந்து கடைபிடிக்கலாம், 21 நாள் விரதம் எப்படி கடைபிடிக்கலாம் அப்படின்னு நாம ஒவ்வொரு நாளுக்குமான பதிவு கூட வந்து கொடுத்துருக்கோம். அதோட லிங்க் எல்லாமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்துட்டு இருக்கு. அதை பார்த்து நீங்க முழு தகவலையும் வந்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக மகா கந்த சஷ்டி விரதம் வந்து பார்த்தீங்கன்னா 6 நாட்கள் வந்து கடைபிடிப்பாங்க. இல்லைன்னா முருகப்பெருமானின் திருக்கல்யாணத்தன்னைக்கும் வந்து சேர்த்து 7 நாட்கள் மட்டும் இந்த விரதம் வந்து கடைபிடிப்பாங்க. இன்னும் தீவிரமான முருக பக்தர்கள் பக்தியின் காரணமாகவும் முருகப்பெருமானுக்கிட்ட தாங்கள் வைத்த வேண்டுதல் வந்து நிச்சயம் நிறைவேறணும் அப்படின்றதுக்காக, அதாவது கந்த சஷ்டி விரதம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே 48 நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மண்டலத்துக்கு கந்த சஷ்டி விரதத்தை வந்து கடைபிடிப்பாங்க. மாலை அணிந்தோ அல்லது மாலை அணியாமலோ இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கலாம். இந்த வருடம் 2025ஆம் ஆண்டுக்கான மகா கந்த சஷ்டி விரதம் அக்டோபர் 22ஆம் தேதி துவங்க இருக்கு. அக்டோபர் 27ஆம் தேதி சூரசம்ஹாரம், அக்டோபர் 28ஆம் தேதி முருகப்பெருமானுடைய திருக்கல்யாணம் நடைபெற இருக்கு. முருகப்பெருமானுக்கு 48 நாட்கள் கந்த சஷ்டி விரதம் இருக்க நினைக்கிறவங்க இந்த விரதத்தை எப்ப துவங்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 10ஆம் தேதி புதன்கிழமை என்று விரதத்தை வந்து துவங்கணும். அக்டோபர் 27ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா சூரசம்ஹாரம். அன்றைய தினத்தோடு நமக்கு 48 நாள் வந்து நிறைவடையும். அன்றைய தினம் இந்த 48 நாள் விரதம் வந்து கடைபிடிக்கிறவங்க அந்த நாளில் விரதத்தை வந்து சூரசம்ஹாரம் பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் விரதத்தை வந்து நிறைவு பண்ணிக்கலாம். ஒரு சில பேத்துக்கு இந்த இடத்துல வந்து டவுட் வரும். இப்போ முருகப்பெருமானுடைய திருக்கல்யாணத்தன்னைக்கு தான், அதாவது பொதுவாக கந்த சஷ்டி விரதம் வந்து பார்த்தீங்கன்னா மகா கந்த சஷ்டி விரதம் முருகப்பெருமானுடைய திருக்கல்யாணத்தோடு சேர்த்து நம்ம 7 நாள் கடைபிடிக்கணும் அப்படின்னு முந்தைய பதிவுகளில் வந்து சொல்லியிருப்போம். அதனால் அப்போது 28ஆம் தேதி தானே விரதம் வந்து நிறைவு பண்ணணும் அப்படின்னு வந்து கேட்பீங்க. நம்ம வந்து 48 நாள் விரதம் வந்து கடைபிடிக்கிறதுனால அக்டோபர் 27ஆம் தேதியே விரதத்தை வந்து நாம் வந்து நிறைவு பண்ணிக்கலாம். பொதுவாக கந்த சஷ்டிக்காக 48 நாட்கள் விரதம் இருக்கிறவங்க சூரசம்ஹாரத்தோடு விரதத்தை வந்து நிறைவு பண்ணிப்பாங்க. இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய திருக்கல்யாணத்தை பார்த்துட்டு தான் விரதத்தை நிறைவு பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வந்துட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க இந்த 48 நாள் விரதத்தை வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 11ஆம் தேதி வந்து துவங்கி அக்டோபர் 28ஆம் தேதி முருகப்பெருமானுடைய திருக்கல்யாணம் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் இந்த 48 நாள் விரதம் வந்து நிறைவு பண்ணிக்கலாம்.
விரதம் இருக்கிறவங்க இந்த விரதத்தை எப்படி கடைபிடிக்கணும்? இப்போ நாம மாலை போட்டு விரதம் வந்து இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். மாலை போட்டு விரதம் இருக்கிறவங்க ஐயப்ப பக்தர்கள் எப்படி மாலை அணிந்து முழு கட்டுப்பாட்டோடு விரதம் இருக்கிறாங்களோ அதன்படி விரதத்தை வந்து கடைபிடிச்சிக்கலாம். மாலை போடாம விரதம் மட்டும் கடைபிடிக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையாக தான் இந்த விரதத்தை கடைபிடிக்கணும்னா அப்படின்னா அந்த மாதிரி வந்து கிடையாது. தினமும் எழுந்து தலைக்கு குளிச்சுட்டு முருகன் கோவிலுக்கு போய் முருகனை சுற்றி வந்து அதுக்கப்புறமா வீட்டில் விளக்கேற்றி பிரசாதம் செய்து நெய்வேத்தியம் வைத்து இப்படியெல்லாம் விரதம் இருந்தாதான் பலன் கிடைக்குமா அப்படின்னா நிச்சயம் இல்லை. உங்களால் இது எல்லாம் செய்ய முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து செய்யலாம். இது எல்லாம் செய்தாலும் மிகவும் வந்து சிறப்பு தான், அதில் தவறு வந்து கிடையாது. ஆனால் தினமுமே நாங்கள் வேலைக்கு போகிறோம், குழந்தைகளை வந்து பார்க்கணும், இதுக்கெல்லாம் நேரம் வந்து கிடையாது. இவ்வளவு விஷயங்களை கடைபிடிக்கிறதுக்கு உடல் ஆரோக்கியமும் ஒத்துழைக்காது அப்படின்னு சொல்கிறவங்க என்ன செய்யலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 48 நாளும் வீட்டை வந்து சுத்தபத்தமாக வந்து வச்சுருங்க.
நீங்களும் சுத்தமாக வந்துட்டு இருக்கணும். உடம்புக்கு மட்டும் குளித்தால் கூட போதுமானது. வாரத்தில் ஒரு 2 நாள் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை தலைக்கு குளித்தால் வந்து போதும். ஆனால் இந்த 48 நாளும் அசைவம் வந்து சாப்பிடக்கூடாது. கண்டிப்பாக இந்த 48 நாளும் நீங்கள் அசைவம் சாப்பிட்றத வந்து தவிர்த்திடணும். அனாவசியமான வார்த்தைகள் வந்து பேசக்கூடாது. மனதில் வஞ்சகம் வந்து இருக்கக்கூடாது. அடுத்தவர்கள் மீது பொறாமை குணம் வந்து இருக்கக்கூடாது. பேச்சில் சாந்தம் வந்து இருக்கணும். தினமும் வந்து குளிச்சு முடிச்சுட்டு ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லி திருநீறு பூசி உங்களுடைய அன்றாட வேலையை நீங்கள் வந்து துவங்கிக்கலாம். உங்களுடைய விரதமும் இந்த முறையில் வந்து துவங்கிடும். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது முருகன் கோவிலுக்கு போய் முருகனை வழிபாடு வந்து செய்யுங்க. வேலை இல்லாமல் ஓய்வு எடுக்கக்கூடிய நேரத்தில் முருகா முருகா அப்படின்னு முருகனுடைய நாமத்தை வந்து சொல்லுங்க. அவ்வளவுதான். இப்படி எளிமையான முறையில் நீங்கள் இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கலாம். அதாவது மாலை அணியாமல் விரதம் இருக்கிறவங்க இந்த முறையில் நீங்கள் விரதத்தை வந்து கடைபிடிக்கலாம். தினமுமே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய திருவுருவப்படத்தை பார்த்தாலே வந்து போதும். அதே போல் உங்களால் முடிகிற பட்சத்தில் தினமும் ஒரு நெய்வேத்தியம் வந்து படைக்கலாம். தினமும் ஒரு பூ வந்து வைங்க. இவ்வளவுதாங்க வழிபாடு. விரதமும் வந்து இவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே முருகப்பெருமானுடைய இந்த 48 நாள் விரதத்தை நீங்கள் வந்து கடைபிடிச்சிக்கலாம்.
அக்டோபர் 27ஆம் தேதி சூரசம்ஹார திருநாளன்று
முருகப்பெருமான தரிசனம் செய்து நீங்கள் இந்த விரதத்தை வந்து நிறைவு பண்ணிக்கலாம். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மீத நாட்களை நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த விரதத்தை நீங்கள் முறையாக கடைபிடிச்சாலே வந்து போதும். முருகப்பெருமான் உங்கள் வாழ்க்கையோட மீத நாட்களோடு உங்களோடு வாழ்க்கையில் வந்து பயணிப்பார். உங்களுக்கு வரக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை முருகப்பெருமானே வந்து ஏற்றுப்பார். இப்போ பெண்களுக்கு வந்து ஒரு சந்தேகம் வரும், மாதவிடாய் நாட்களில் என்ன செய்யறது, மாதவிடாய் நாட்களில் விரதம் வந்து கடைபிடிக்கலாமா அப்படின்ற ஒரு டவுட் வந்துட்டு இருக்கும். நீங்கள் மாதவிடாய் வரக்கூடிய அந்த பீரியட்ஸ் டேல கூட நீங்கள் முருகப்பெருமானை நினைத்து விரதம் வந்து இருக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் அசைவம் வந்து சாப்பிடக்கூடாது. எப்போதும் போல நீங்கள் விரதம் வந்து இருந்துக்கிறங்க. பூஜை அறைக்கு வந்து போக வேண்டாம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மற்றவர்களால் நீங்கள் பூஜை செய்ய வச்சுக்கலாம். முருகப்பெருமானுடைய நாமத்தை வந்து உச்சரிச்சுக்கிட்டே மனதுக்குள்ளே வந்து உச்சரிச்சுக்கிட்டே நீங்கள் விரதத்தை தொடர்வதில் எந்த ஒரு தடையும் வந்து கிடையாது.
முடிந்தவர்கள் 48 நாள் விரதம் வந்து கடைபிடிக்கலாம். முடியாதவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 21 நாள் விரதம் வந்து கடைபிடிக்கலாம். 11 நாள் விரதம் வந்து கடைபிடிக்கலாம். அதுவும் முடியாதவர்கள் கந்த சஷ்டி விரதம் ஆரம்பிக்கக்கூடிய அக்டோபர் 22ஆம் தேதி வந்து தொடங்கி அக்டோபர் 28ஆம் தேதி வரைக்கும் விரதம் வந்து கடைபிடிக்கலாம். அதுவும் முடியாது, அந்த அளவுக்கு உடல்நிலை வந்து சரியில்லை, உடல் வந்து ஒத்துழைப்பு கொடுக்காது அப்படின்னு சொல்கிறவங்க சூரசம்ஹாரத்தன்னைக்கு, அதாவது அக்டோபர் 27ஆம் தேதி ஒரே ஒரு நாள் மட்டும் கந்த சஷ்டி விரதம் வந்து கடைபிடிக்கலாம். எத்தனை நாட்கள் விரதம் இருக்கிறது அப்படின்றது வந்து இங்கே முக்கியம் வந்து கிடையாதுங்க. உண்மையான பக்தியோடும் முருகப்பெருமானின் மீது முழு நம்பிக்கையோடும் தூய மனதோடும் நாம் விரதம் வந்து கடைபிடிக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இது வரைக்கும் இந்த விரதத்தை நாம் எளிய முறையில் எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்ற தகவல் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ வந்து விரதத்தை நாம் எந்த நாளில் எந்த நேரத்தில் எப்படி தொடங்கணும், முதல் நாள் எப்படி தொடங்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, விரதம் இருக்கக்கூடிய முதல் நாள் அதிகாலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய திருவுருவத்துக்கு முன்பாக விளக்கேற்றி உங்கள் வேண்டுதல், அதாவது எதற்காக இந்த விரதத்தை வந்து நீங்கள் தொடங்குறீங்களோ அந்த வேண்டுதல் எதுவோ அதை வந்து முருகப்பெருமானுக்கிட்ட கூறி உங்கள் வழிபாடு வந்து வச்சுக்கிறேங்க. முருகனுக்கு உகந்த மஞ்சள், சிவப்பு நிற பூக்கள் கொண்டு அலங்கரித்து பாலில் தேன் கலந்து நைவேத்தியமாக வந்து படைக்கணும். அதே போல் அந்த முதல் நாள் மட்டும் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்ய முடிஞ்சால் வழிபாடு வந்து செய்யணும். காலையிலும் மாலை நேரத்திலும் முருகன் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறவங்க நீங்கள் கோவிலில் போய் வழிபாடு செய்யலாம். கோவிலுக்கு போக முடியலை அப்படின்னாலும் தவறு கிடையாது. உங்கள் மனமே தான் கோவில். உங்கள் மனத்திலேயே முருகப்பெருமான் கண்டிப்பாக வந்து குடிக்கொன்றுவார். உங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து இந்த வழிபாட்டை நீங்கள் வந்து வச்சுக்கலாம். எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது. மனதில் நல்ல எண்ணங்களோடும் முருகப்பெருமானின் மீது தூய அன்போடும் இந்த விரதத்தை வந்து நீங்கள் கடைபிடித்தாலே போதும். இந்த 48 நாட்களும் காலை மாலை அப்படின்னு ரெண்டு வேளையும் முருகனுக்கு உகந்த பதிகங்களை நாம பாராயணம் வந்து செய்யலாம். நேரம் இருக்கிறவங்க, வாழ்க்கையில எப்போதும் கஷ்டம் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றவங்களும், வாழ்க்கையில எந்தவித முன்னேற்றமும் இல்லை அப்படின்னு சொல்றவங்களும் இந்த 48 நாள் வந்து பார்த்தீங்கன்னா kandha sasti kavasam தொடர்ந்து வந்து படிக்கலாம். வேல்மாறல் வந்து படிக்கலாம். கந்த குரு கவசம் வந்து படிக்கலாம். பகை கடிதல் அப்படின்னு முருகனுடைய பதிகங்கள் அனைத்தையுமே வந்து படிக்கலாம். குறிப்பா திருப்புகழ் வந்து படிக்கலாம். உங்களுடைய தேவைகளுக்கு ஏற்ப திருப்புகழ் வந்துட்டு இருக்கு. அந்த திருப்புகள்ல உங்க தேவை எதுவோ அந்த தேவை வந்து நிறைவேறணும், உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருப்புகளை மட்டும் நீங்க வந்து தேர்ந்தெடுத்து அந்த திருப்புகளை மட்டுமாவது இந்த 48 நாளும் தொடர்ந்து நீங்க வந்து படிச்சுட்டு வாங்க. 48 நாள் நீங்க விரதம் வந்து நிறைவு பண்றதுக்குள்ளேயே உங்களுடைய வேண்டுதலை நிச்சயமா அந்த முருகப்பெருமான் நிறைவேற்றி வச்சிருப்பார். நோய் நொடியோடு இருக்கிறவங்க, நோய் குணமாகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சண்முக கவசத்தை வந்து படிங்க. குழந்தை வரம் வேண்டி இருக்கிறவங்க குழந்தை வரத்துக்காக திருப்புகழ் இருக்கு, அந்த திருப்புகளை நீங்க பாராயணம் செய்யலாம். ஏற்கனவே நம்ம சேனல்ல குழந்தை வரம் வேண்டி இருக்கிறவங்களுக்கான திருப்புகள் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அதோட லிங்க்கும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து தரேன். அந்த திருப்புகளை நீங்க வந்து படிச்சீங்கன்னா
நிச்சயமாக அடுத்த வருடம் மகா கந்த சஷ்டி விழா வர்றதுக்குள்ள
உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வந்து கிடைச்சிருக்கும். அடுத்ததா இந்த நாளில் நாம சற்கோண தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதும் சிறப்பாக வந்து சொல்லப்படுது. உங்க வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் திருவுருவப்படத்துக்கு முன்பா காலை மாலை அப்படின்னு ரெண்டு வேளையும் ஷட்கோண கோலமிட்டு ஷட்கோண தீபம் ஏற்றி 108 முறை ஓம் சரவண பவ அப்படின்னு மந்திரத்தை சொல்லி வழிபட்டு பாருங்கள். நிச்சயமா இந்த 48 நாட்கள்ல முருகப்பெருமான் ஏதாவது ரூபத்துல உங்களுக்கு நிச்சயம் வந்து காட்சி கொடுப்பார். அடுத்ததா இந்த 48 நாட்களும் எந்த உணவுகள் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா நாம அசைவம் வந்து சாப்பிடக்கூடாது. விரதம் கடைபிடிக்கிறவங்க இந்த 48 நாள்ல அசைவம் வந்து சாப்பிடக்கூடாது.
அதே மாதிரி 48 நாட்களும் ஏதாவது ஒருவேளை உணவு சாப்பிடாம விரதம் வந்து இருக்கலாம். ஒருவேளை உணவை மட்டும் தவிர்த்து நாம விரதத்தை வந்து கடைபிடிக்கலாம். இப்போ காலையில் விரதம் இருக்க நினைக்கிறவங்க முருகனுக்கு படைத்த நைவேத்தியத்தை வந்து சாப்பிட்டுட்டு விரதத்தை வந்து தொடங்கலாம். இரவு விரதத்தை கடைபிடிக்க நினைக்கிறவங்க பால் பழம் மட்டும் வந்து சாப்பிட்டுக்கலாம். உடல்நிலை சரியில்லாதவர்களும் ஒருவேளை உணவை தவிர்த்தா மயக்கம் வரும் அப்படின்னு சொல்றவங்களும் 3 வேளையும் நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கிட்டே இந்த விரதத்தை வந்து கடைபிடிச்சுக்கலாம். 3 வேளையும் உணவு எடுத்துக்கலாம். அதில் எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது.
தினமும் தலைக்கு குளிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. வாரத்தில் வெள்ளி செவ்வாய்க்கிழமை என்று தலைக்கு குளித்தால் வந்து போதுமானது. இல்லறத்தில் இருந்தால் மறுநாள் வீடு வந்து சுத்தம் செய்து தலை குளித்து அதுக்கப்புறமா விரதத்தை வந்து நீங்கள் வந்து தொடரணும். வாரம் ஒரு முறை வீடு பூஜை அறை சுத்தம் செய்தால் வந்து போதும். விரதம் இருக்கிறவங்க நம்ம முன்பே சொன்னது போல் கண்டிப்பாக அசைவம் வந்து சாப்பிடக்கூடாது. ஆனால் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் அசைவம் வந்து சமைத்து வந்து கொடுக்கலாம். அப்படி வீட்டில் அசைவம் வந்து சமைத்தா அடுத்த நாள் வீடு வந்து சுத்தம் செய்து அதுக்கப்புறமா பூஜைகளை வந்து தொடர்வோம். வீட்டில் வேறு யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்கள வச்சு அசைவம் வந்து சமைக்க சொல்லுங்கள். யாருமே இல்லை, நீங்கள் தான் உங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து சமைச்சு தரணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து சமைச்சு கொடுக்கலாம். அதில் தவறு வந்து கிடையாது. ஆனால் அப்படி சமைச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறமா வீடை வந்து சுத்தம் பண்ணிட்டு நீங்கள் பூஜை வந்து பண்ணிக்கலாம். விரதம் தொடங்கக்கூடிய நாள் மற்றும் விரதம் முடியக்கூடிய நாள், இப்படி இந்த 2 நாள் மட்டுமாவது ஒருவேளை விரதம் இருந்தால் கூட மிக மிக வந்து சிறப்பு. அதாவது தொடர்ந்து விரதம் இருக்க முடியாது அப்படின்றவங்க முருகனுக்கு வைக்கக்கூடிய நைவேத்தியத்தை மட்டும் ஒருவேளை சாப்பிட்டு கூட நீங்கள் வந்து விரதம் வந்து இருக்கலாம். இப்படியெல்லாம் இந்த விரதம் வந்து கடைபிடிச்சிட்டு 48 நாள் விரதம் முடிந்த மறுநாளே அசைவம் வந்து கண்டிப்பாக வந்து சாப்பிடக்கூடாது. ஒரு 2-3 நாள் வந்து கழிச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அசைவம் வந்து சாப்பிட்றதா இருந்தால் சாப்பிட்டுக்கலாம்.
இப்போ கடைசி நாள் எப்படி இந்த விரதத்தை வந்து முடிக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க, அன்றைய தினம் தான் நாம் முருகப்பெருமானை வந்து தரிசனம் பண்ணிட்டு விரதத்தை வந்து நிறைவு பண்ணணும். அப்போ எப்படி விரதத்தை நிறைவு பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய் முருகனை வழிபாடு செய்து விரதத்தை வந்து நீங்கள் வந்து நிறைவு பண்ணிக்கலாம். கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே முருகப்பெருமானுக்கு நைவேத்தியம் படைத்து நீங்கள் விரதத்தை வந்து நிறைவு பண்ணிக்கலாம். பால் பழம் படைத்து நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை இப்போது நீங்கள் ஃபுல்லாக வந்து படையல் போட்டு நீங்கள் விரதம் வந்து நிறைவு பண்ணுறீங்க அப்படின்னாலும் அந்த முறையிலும் நீங்கள் விரதம் வந்து நிறைவு பண்ணிக்கலாம். உங்களுடைய உடல்நிலைக்கு ஏற்ற விரதத்தை வந்து தேர்வு செய்வது வந்து நல்லது. ஏன் வந்து பார்த்தீங்கன்னா, சுவர் இருந்தால் தான் சித்திரம் வந்து வரைய முடியும். உடல் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்க முடியும். உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்குது, என்னால் விரதத்தை வந்து கடைபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும் இந்த விரதத்தை வந்து தொடர்ந்து செய்யுங்க. மனமும் உடலும் சுத்தமாக இருக்கணும். எப்பயுமே நாம் முருக சிந்தனையோடு இருக்கணும். அது மட்டும்தான் அந்த விரதத்தில் இருக்கக்கூடிய கட்டுப்பாடுகள். மற்றபடி பெரிய கட்டுப்பாடுகள் வந்து கிடையாது. அதனால் தாராளமாக அனைவருமே இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கலாம். அவரவர் தேவைக்கேற்ப அவரவர் சூழ்நிலைக்கு ஏற்ப முருகப்பெருமானுடைய இந்த விரதத்தை வந்து கடைபிடித்து அனைவருமே முருகனுடைய அருளை வந்து பெற்று வாழ்க்கையில் பெற வேண்டிய அத்துணை வளங்களையும் நலங்களையும் பெறணும் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானை வணங்கி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பற்றின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.